ஜெர்மனியில் பலர் எளிமையான மற்றும் பாதுகாப்பற்ற பின்களை பயன்படுத்துவதால் அவற்றை மாற்றுமாறு பாதுகாப்பு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். ஐந்து ஜெர்மனியர்களில் ஒருவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு அல்லது ஒன்று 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 போன்ற எளிதான பின்களை பயன்படுத்துகின்றனர். குற்றவாளிகள் அவற்றை யூகிப்பது மிக சுலபமாக உள்ளது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒன்று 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 அல்லது ஐந்து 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 போன்ற தொடர்ச்சியான எண்கள் மற்றும் ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று போன்ற எளிய பின்கள் மிகவும் ஆபத்தானவையாக கருதப்படுகின்றன. பலர் பிறந்த ஆண்டுகள் அல்லது மாதத்துடன் இணைந்த திகதிகளையும் தங்களது பின்களாக பயன்படுத்துகின்றனர். இவை நினைவில் கொள்வது எளிது என்றாலும் அவர் ஹேக் செய்யப்படுவதும் எளிது என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஹேக்கர்கள் பெரும்பாலும் பணத்தை திருட முயற்சிக்கும் போது மிகவும் பொதுவான பின்களை முயற்சிக்கின்றனர். இது உங்களின் பிறந்த திகதி அல்லது இலகுவான எண்களின் சேர்க்கையாக இருக்கலாம். இது கணக்குகளில் நுழைவதை எளிதாகவும் வேகமாகவும் மாற்றுகிறது. எனவே ஒரு ஒழுங்கை பின்பற்றாத சீரற்ற பின்களை பயன்படுத்துமாறு நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். அவை நினைவில் கொள்வது கடினமாக இருந்தாலும் அவை திருட்டு மற்றும் மோசடிக்கு எதிராக சிறந்த பாதுகாப்பை வழங்குவதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது.